அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படிங்கண்ணா இருக்கிறீங்க? நேற்று திருச்சியில் பேசும்போது ஏதோ மைக் செத்துருச்சான் பேசும்போது, ஆழ்ந்த இரங்கலுங்கண்ணா. அப்புறம் வழக்கம் போல் எதை வச்சு பப்ளிசிட்டி வாங்குறதுன்னு தெரியாமல் பிஜேபி எழுத்து பேசுனீங்களாமா, ஏதோ ஃபாசிச பாஜக பாய்சன் திமுகன்னு பஞ்சு டயலாக்லாம் பேசுனீங்களாமா. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்கண்ணா, வேற லெவலுங்கண்ணா. ஆனால் அந்த ஃபாசிச பாஜகன்னு அப்பப்போ சொல்கிறீங்களே, ஃபாசிசம்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமாங்கண்ணா உங்களுக்கு? தெரிலனா இப்போ சொல்கிறேன், நல்லா காது கொடுத்து தெளிவாக கேட்டுக்கோங்கண்ணா. நீங்கள் மட்டும் இல்லைங்கண்ணா, அனில் குஞ்சன்ஸும் சேர்த்து கேட்டுக்கோங்கண்ணா. ஃபாசிசம் அப்படிங்கிறது வந்து சர்வாதிகார ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஃபாசிச ஆட்சி அப்படிங்கிறது சர்வாதிகார ஆட்சின்னு சொல்லுவாங்க. இந்த பாரத நாட்டில் சர்வாதிகார ஆட்சி மோடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த டிவிகே அப்புறம் இன்னும் சில கட்சிகள், அதாவது திமுக உட்பட பல கட்சிகள் வந்து பிஜேபி மேலே வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்படி ஒருவேளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஃபாசிச ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா இந்த திமுக, காங்கிரஸ், அப்புறம் இந்த அனில் குஞ்சன்ஸ், அதாவது டிவிகே, சாரிங்கண்ணா டிவிகேங்கண்ணா, நீங்கள்லாம் வந்து இந்த அளவிற்கான விமர்சனங்களை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்காது. நீங்க பேசின இந்த பேச்சுக்கெல்லாம் இந்நேரம் கம்பி எண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அப்படி செஞ்சாங்களா? செய்யல. இன்னைக்கு வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா மீடியாக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கூட பல பத்திரிகையாளர்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மத்திய அரசுடைய குற்றங்களோ எதுவா இருந்தாலுமே அதை வெளியில கொண்டு வரதுக்கான ஒரு மீடியாக்கள் இன்னும் இருக்கதான் செய்யுது. குற்றம் செஞ்சாலும் செய்யலைனாலும் அதை வந்து பிஜேபி இப்படி பண்ணாங்க, பிஜேபி அது பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு அதுக்கு அகேன்ஸ்டான மீடியாஸ் இருக்க தான் செய்யுது. ஃபாசிச ஆட்சியில அப்படிலாம் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாதுங்கண்ணா. அதே மாதிரி ஓட்டு உரிமை, ஓட்டு போடுறதுக்கு எந்த ஒரு பிஜேபி காரனும் போயிட்டு நீ வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடலன்னா உன்னை வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லி மிரட்டுற எந்த ஒரு பழக்கமும் பாரதிய ஜனதா கட்சி கிடையாதுண்ணா. அதே ஃபாசிச ஆட்சி எங்க நடக்குதுன்னு நான் சொல்லவா? வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடலன்னா குண்டாஸ் வச்சு அடிக்கிறது, அவங்கள வந்து கொலை மிரட்டல் பண்றது, இதெல்லாம் அங்கதான் நடக்குதுங்கண்ணா. அதனால பிஜேபி வந்து ஃபாசிச ஆட்சி பண்றாங்கன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். தெரியுங்கண்ணா, நீங்க உடனே எடுத்துட்டு வருவீங்க, தமிழ்நாடுக்கு கிடைக்க வேண்டிய நிதி எல்லாத்தையும் கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு. அதுக்கும் ஃபாசிசத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கண்ணா. வழக்கம் போல எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு சரி அதை விட்டுருங்க, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம், பேசி பேசி எங்களுக்கே போர் அடிச்சிருச்சு. அப்புறங்கண்ணா ஃபாசிசத்துக்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன், அதையும் நல்லா கேட்டுக்கோங்கண்ணா. இந்த காங்கிரஸ் இந்த திமுக எல்லாம் பண்றாங்க தெரியுமா, ஒரு கட்சி வந்து நடக்கிறதே வந்து எனக்கு அப்புறம் என்னோட பையன், என் பையனுக்கு அப்புறம் என் பேரன், என் பேரனுக்கு அப்புறம் என் கொள்ளு பேரன், இப்படி போகுது இல்லைங்கண்ணா. இது கூட ஒரு விதத்துல ஃபாசிசம் தாங்கண்ணா. அதாவது பொதுவான விஷயங்களுக்கு பொது செயல்பாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய எல்லாமே வந்து ஃபாசிசத்துக்குள்ள வருங்கண்ணா. அதாவது ஒரு கட்சி வந்து எங்களை தாண்டி வேற யாரு மூலமாவும் நடக்கக்கூடாது, அது நடந்துச்சுன்னா எங்க குடும்பம் மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது கூட ஒரு விதமான ஃபாசிச ஆட்டிடியூட் தாங்கண்ணா. நீங்க இதே ஃபாசிச கேள்வியை காங்கிரஸையும் திமுகவையும் பார்த்து கேட்கலாங்கண்ணா. அப்படி இல்லைன்னா உங்க காலத்துக்கு அப்புறம் நீங்க எப்படி உங்க பையனை தான் கொண்டு வந்து கட்சியில் நிறுத்த போறீங்க, நீங்க கூட உங்களையும் கூட பிளேம் பண்ணிக்கலாங்கண்ணா. அதனால நீங்க தயவு செஞ்சு பாஜக ஃபாசிச ஆட்சி பண்றாங்க, பாஜக வந்து பாசிச கட்சி இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி பிஜேபி எந்த இடத்துலயாவது ஒரே பதவிக்கு எனக்கு அப்புறம் என் பையன், என் பையனுக்கு அப்புறம் என் பேரன் அப்படி சொல்லி வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதே மாதிரி பாசிசம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் நீங்க பேசுங்கண்ணா. இதெல்லாம் விட முக்கியமா உங்களோட கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மீட்டிங்னு வரும்போது எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்லி கொடுங்கண்ணா. ஒரு முக்கிய பத்திரிகையாளரை வந்து கழுத்துல வந்து டிவிகேயோட துண்டை போட்டு டான்ஸ் ஆடுறது, அவங்கள வந்து அவங்களுடைய வேலையை செய்ய விடாம தடுக்கிறது, இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் உடச்சு போடுறது, அவதூறு பரப்புறது, அவதூறா பேசுறது, இதெல்லாம் தான் உங்க கட்சியோடைய அடிப்படை கொள்கையா நீங்க வந்து இப்போ வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க மட்டும் இல்லைங்கன்னா உங்க கட்சி தொண்டர்களும் அப்படிதாங்கண்ணா இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு என்ன செய்ய போறோங்கிறத இப்போ வரைக்கும் நீங்க சொல்றதே கிடையாது. நீங்க சொல்றதெல்லாம் பாசிச பாஜக, பாய்சன் திமுக, இப்படி பஞ்சு டைலாக் தவிர உங்க வாயிலிருந்து எதுவும் வர மாட்டேங்குதுன்னா அதே மாதிரி தாங்கண்ணா உங்களுடைய தொண்டர்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பாவங்கண்ணா, ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பாத்துங்கண்ணா. நன்றிங்கண்ணா.